இப்படி ஒரு பிளேஸுக்கு நம்ம இவ்வளோ நாள் போகாம இருந்தோம். உண்மையாவே ஒரு ஜெம்முன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரா இருக்க பிளேஸ். நீங்களே பாருங்க, அங்க மேல தெரியுதா? அந்த மலைக்கு தான் நம்ம இப்ப போக போறோம். வாங்க என் கூட சேர்ந்து. நம்ம வந்த இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்துல இருக்க மலை கோயில், அதாவது ராமர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். மலையோட அடிவாரத்துல ரொம்ப சூப்பரான கோயில் இருக்குன்னு தான் சொல்லணும். உண்மையா நீங்களே பாருங்களேன். இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில். இப்ப பராமரிப்பு ரொம்ப சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய சாமி இங்க இருக்குதுங்க. உண்மையாவே சூப்பரா இருக்கு. ஃபேமிலியோட போறீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல பிளேஸ் அப்படின்னு சொல்லுவேன். பிக்னிக் போகணும், டூர் போகணும் அப்படிங்கிற பிளான்ல பட்ஜெட் உங்களுக்கு கம்மியா இருக்குன்னா இந்த கோயில் நீங்க போனீங்கன்னா ஃபேமிலியா போய் ஸ்டே பண்ணிட்டு நல்ல சாமியை கும்பிட்டு வந்துடலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கு. மலை மேலே ஏறுறதே ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லணும். அது போக நிறைய சாமி இருக்குன்னு தான் சொல்லணும். இதுலேயும் குறிப்பாக
இலங்கையில் போர் முடிந்து அயோத்தி செல்லும் போது சீதா நீர் அருந்த வேண்டும் என்று கேட்டவுடனே அந்த சீதா தெப்பத்தில் ராமபிரான் நீர் அருந்தும் காட்சி.
ராமாயணத்துல வர்ற ஒரு சீனை ரீக்ரியேட் வேற பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஞ்சநேயரும் கருப்பசாமியும் கும்பிட்டு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. அது போக இந்த கோயில்ல மதியம் அன்னதானம் வேற போடுறாங்க. இவங்கெல்லாம் மலை மேல இருக்க சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கி வராங்க. இந்த கோயில் வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோல்ல இருக்கு. அதனால வெள்ளி, சனி, ஞாயிறு காலையில எட்டுல இருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும், கடைசி வெள்ளிக்கு மட்டும் நைட் ஸ்டே பண்றதுக்கு இங்க அலோவ் பண்ணுவாங்க. ஒரு வழியா மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்படி இருக்குன்னு போனாதான் தெரியும். ஆனா கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லுங்க. மலைத்தூரெல்லாம் உழுது, நீங்களே பாருங்களேன். மலை ஏறுறதுக்கு படிக்கட்டு எதுவும் கிடையாது. இந்த கல்லு இதுல தான் ஏறி போகணும். ஆனா கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும். ஏன்னா எந்த கல்லு எப்போ பெறலும் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. கொஞ்சம் தூரத்துக்கு பாதை கொஞ்சம் ஓகேவா இருந்து அதுக்கப்புறம் ஃபுல்லா செங்குத்தா ஏறுற மாதிரி தாங்க இருந்தது. போற வழியில ஒரு ரெண்டு மூணு பிளேஸ் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அதுல இருக்கிறது யானைப்பாறை அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு வேற சொன்னான்.
புழுங்கி வைக்குங்க. ஆயிரத்தில் ஒருவன்ல கார்த்தி ஒரு இடத்துல அலைவாம்ல பாலைவனத்துல, அந்த மாதிரி இடத்துக்கு என்ன கூட்டு வந்துட்டாங்க ஒருத்தன். தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை, கொலை பண்ணுதான் என்னைய. முடியல, மூணாவது இடத்துல உட்கார போறேன், நீங்களும் வாங்க.
ஒருவேளை நீங்க மலை ஏற போறீங்கன்னா தண்ணி கேனும் பிஸ்கட்டும் வச்சுக்கோங்க. நான் மூணு இடத்துல உட்கார்ந்தனால எனக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஃபைனலா நம்ம கோயில் இருக்க இடத்துக்கு மேலேயே வந்தாச்சுங்க. கோயில் உண்மையாவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நான் கோயில் மேல வந்தோடனே நான் முதல்ல தேடின விஷயமே தண்ணி தாங்க. உண்மையாவே மேல தண்ணி வச்சிருக்காங்க. அதை தான் நான் ஃபர்ஸ்ட் வந்து குடிக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா அவ்வளோ தாகம் எடுத்தது. நீங்க இந்த கோயில்ல எந்த கோயிலுக்கு நீங்க போனாலுமே தண்ணி கேன் வந்து கொண்டு போயிருங்க. ஏன்னா அது உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமா இருக்கும். ஏன்னா நான் அப்பதான் அனுபவப்பட்டேன். ஏன்னா நான் மலை ஏறினது அதிகமாக கிடையாது. ஒரு சூப்பரான பிளேஸ். நான் இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கு ஒரு ஒர்த்தான இடம் அப்படின்னு சொல்லுவேன். நான் போன டைம் வந்து கொஞ்சம் மழையும் கொஞ்சம் காத்தும் கொஞ்சம் பனியும் இருந்தது. ரொம்ப சூப்பரா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இது மணி ரெண்டு மணி சொன்னா நம்ப முடியுதா? அவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. மேல இருந்து பார்த்தா நம்ம ஆலங்குளம் ரொம்ப சூப்பரா தெரிஞ்சுது. அதுவும் அந்த பனியை பாருங்களேன், இந்த பக்கம் பனி இல்லை, அந்த பக்கம் ஃபுல்லா பனி. நான் போன டைம் வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. நீங்க இந்த மாதிரி டைம்ல மேலே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உண்மையாவே சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பா இந்த இடத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில், அதுக்கப்புறம் தோரணமலை மலைக்கோயில், பண்பொழியில இருக்க நம்ம முருகன் கோயில் முத கொண்டு தெரியுங்க. இந்த ரெண்டு மலைக்கு பின்னாடி இருக்கிறதாங்க நம்ம பண்பொழியில இருக்க முருகன் கோயில். இந்த ரெண்டு மலைக்கு பக்கத்துல இருக்கு பாத்தீங்களா அந்த குட்டியா தெரியுற கோயில் வந்து நம்ம காசி விஸ்வநாதர் கோயிலுங்க. நல்லா உத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் போன டைம் கிளைமேட் ரொம்ப சூப்பரா இருந்தது. மழை, பனி, காத்து எல்லாத்தையும் ரொம்ப சூப்பரா ஃபீல் பண்ணேன். மேல இருந்து நம்ம ஏறி வந்த கோயிலை பாருங்களேன், எவ்வளோ குட்டியா இருக்குதுன்னு. நம்ம மலைக்கு மேல இருக்க ஆஞ்சநேயரை முதல்ல கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முக்கிய கடவுளா இருக்கிற நம்ம ராமரை பார்க்க போனோங்க. இந்த கோயிலுக்கு போகும்போது எனக்கு மனசுக்கு அவ்வளோ அமைதி கிடைச்சுன்னு சொல்லணும். ஏன்னா எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லாம நம்ம ராமர், முருகர் இவங்க எல்லாருமே மேல இருக்காங்கன்னு தான் சொல்லணும். உண்மையாகவே ரொம்ப அமைதியான கோயில், ரொம்ப தனித்துவமான கோயில் இந்த கோயில்னு நான் சொல்லுவேன். இந்த மரத்தை நீங்கள் வேற எங்கேயும் பார்த்துருக்கீங்களா? உண்மையாகவே ஒரு சூப்பரான மரம். இது நான் இதோட சீக்ரெட் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கடைசியில் இவனை தேட விட்டாங்க நண்பர்களே.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை, என்னடாச்சுன்னா.
நண்பர்களே, எடுத்துட்டான் ஒரு வழியாக காத்தாடியா. இது வந்து இது வந்து காத்தாடி மரம். என்ன பண்ணால் அப்படியே சுற்றி விடணுமோ? இப்போ நான் விட்றேன், அதை மட்டும் பாரு. அது சுற்றிட்டே போதா? அதான் காத்தாடி மரம்.
இதாடி.
ஆ சரி, சூப்பராக சுத்தா. இதுதான் காத்தாடி மரம். இப்போ நான் கையில் வச்சுருக்கேன்ல, இதுதான் காத்தாடி மரம். இப்போ இலையுதிர் காலம் அப்படிங்கிறனால இந்த காஞ்சி போனது தான் கிடச்சிருக்கு. இதெல்லாம் சின்ன பிள்ளையில எடுத்து சுற்றி விட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ விட்றேன், நீங்களே பாருங்கள்.
ம்.
இன்னொன்று விடுவோம், இன்னொன்று விட்றேன். இது கொஞ்சம் சுமாராக இருக்குது, பார்ப்போம்.
மேலே போடு.
இதெல்லாம் நம்ம ஆலங்குளத்தில் இருக்க மலை கோயிலுக்கு வந்துட்டோம். உண்மையாகவே ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு. ஆனால் ஃபுல்லாக நெட்டுக்காக இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஏறணும். ஃபஸ்ட் டைமுங்கனாலும் ஓகே, ரெண்டு மூணு தடவை வந்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உண்மையாக மேலே வந்து பார்க்கும்போது ஆலங்குளமே ஏன் சுரண்ட வரைக்கும் தெரியுது, தென்காசி தெரியுது. உண்மையாக சூப்பராக இருக்குது. ஒர்த்து பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். கடைசி வெள்ளிக்கு இங்கே வந்து தங்கிட்டுலாம் போவாங்களாம். உண்மையாக வந்து மஸ்ட் விசிட். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்திருக்க மாட்டாங்க. நானே யதார்த்தமாக வந்தேன். ஆனால் உண்மையாக சூப்பராக இருக்குது. ஒர்த்தான கோயில், தரமான கோயில். கண்டிப்பாக வந்துட்டு ஒரு தடவையாக விசிட் பண்ணிட்டு பாருங்க. வரட்டா.